சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், அமெரிக்க பிணை கைதியை விடுவித்தது ஹமாஸ் அமைப்பு, புடினின் ஈரான் வருகைக்கு தயாராகி வருவதாக ஈரான் அறிவிப்பு, ukraine மீது 100 ட்ரோன்களை ஏவி russia தாக்குதல், இந்தியா தாக்கிய போது பதுங்கு குழியில் ஒளிந்த பாகிஸ்தான் ராணுவ தலைவர், சரக்கு விமானத்தில் பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களை அனுப்பிய குற்றச்சாட்டு சீனா மறுப்பு, ஆபரேஷன் சிந்தூர் குறிவைக்கப்படும் இந்திய ஊடகங்கள், வெளிச்சத்துக்கு வந்த பாகிஸ்தான் உளவு சூழ்ச்சி போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலில் இருந்து பிணை கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்ட அமெரிக்க இஸ்ரேலியரான எடன் அலெக்சாண்டரை ஹமாஸ் படையினர் திங்கட்கிழமை விடுவித்திருக்கிறார்கள். சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தினரிடம் அவர் ஒப்படைக்கப்பட்டதாகவும் எல்லை வழியாக Gaza வில் இருந்து அவர் இஸ்ரேலுக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. ஹமாஸிடம் பிணை கைதியாக இருந்த கடைசி அமெரிக்க இஸ்ரேலியர் எடன் அலெக்சாண்டர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை அவரை விடுவித்ததன் மூலம் ஹமாஸ் அமெரிக்காவுடன் நல்லெண்ண அடிப்படையில் நெருங்க முயற்சிக்கிறது என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. மறுபுறம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் putin ஈரானுக்கு விஜயம் செய்வார் என்றும் மேலும் அவர் வருகைக்கு தயாராகி வருகிறார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று ஈரானிய அரசாங்க செய்தி தொடர்பாளர் பதேமே மொஹஜரானி தெரிவித்திருக்கிறார். புடினின் தெஹ்ரான் பயணம் தற்போது தயாரிக்கப்பட்டு வருகிறது, அதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். கடந்த மாதம் putin 2025 ஈரானுக்கு விஜயம் செய்வார் என்று ஈரான் நம்புவதாக ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி கூறியதைத் தொடர்ந்து அவருடைய வருகை வர இருக்கிறது. ரஷ்ய ஜனாதிபதியின் ஈரான் வருகைக்கான திட்டங்களை கிரெம்ளின் இன்னும் அறிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏப்ரல் மாத தொடக்கத்தில் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி ரஷ்யாவில் நடந்த ஒரு சந்திப்பின் போது இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா சையத் அலி ஹமேனியின் செய்தியை ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினிடம் ஒப்படைத்தார். அவர் இஸ்லாமிய புரட்சியின் தலைவரின் எழுத்துப்பூர்வ செய்தியை ரஷ்யாவின் ஜனாதிபதிக்கு தெரிவித்தார். மேலும் இருதரப்பு உறவுகளின் நிகழ்ச்சி நிரலில் உள்ள பிரச்சினைகள் மற்றும் பிராந்திய மற்றும் சர்வதேச முன்னேற்றங்கள் குறித்து ஈரான் இஸ்லாமிய குடியரசின் கருத்துக்கள் மற்றும் நிலைப்பாடுகளையும் ரஷ்யாவிடம் விளக்கினார். இந்நிலையில் ஈரான் இஸ்லாமிய குடியரசுக்கும் ரஷ்ய கட்டமைப்புக்கும் இடையிலான விரிவான மூலோபாய கூட்டாண்மை ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதன் முக்கியத்துவத்தை இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பின் மிக முக்கியமான அடையாளமாக சுட்டிக்காட்டிய அராக்சி அந்த சந்திப்பில் ரஷ்ய கூட்டமைப்புடன் அனைத்து மட்டங்களிலும் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தவும் விரிவுபடுத்தவும் ஈரானின் உறுதியை வலியுறுத்தியும் இருந்தார். ரஷ்ய அதிபர் putin தனது பங்கிற்கு ஈரானுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான மூலோபாய கூட்டாண்மையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியிருந்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை வலுப்படுத்துவது பிராந்திய சர்வதேச பிரச்சினைகளில் ஒத்துழைப்பு மற்றும் ஒருங்கிணைப்புடன் இரு நாடுகளின் நலன்களை பாதுகாப்பதற்கும் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை பேணுவதற்கு வலுப்படுத்துவதற்கும் ஒரு வழிமுறையாக இது அமையும் என்றும் கூறினார். இருதரப்பு உறவுகள், பிராந்திய பிரச்சினைகள் மற்றும் மற்ற அச்சுறுத்தல்களுக்கு மேலதிகமாக ukraine மீதான பேச்சுவார்த்தைகளின் சமீபத்திய நிலை, அணுசக்தி பிரச்சினை மற்றும் சர்வதேச பிரச்சினைகள் குறித்து புடினும் அராக்சியும் விவாதித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை russia ukraine இடையே 3 ஆண்டுகளாக போர் நடந்து வருகிறது. இதில் பல்லாயிரக்கணக்கான ராணுவ வீரர்கள் பலியாகி இருக்கிறார்கள். 10,000க்கும் மேற்பட்ட ukraine பொதுமக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். ukraine நாட்டின் 1/5 பகுதியை russia கைப்பற்றியிருக்கிறது. இந்த போரை நிறுத்த அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் முயன்று வருகின்றன. நிபந்தனையின்றி 30 நாள் போர் நிறுத்தத்திற்கு russia சம்மதிக்க வேண்டும் என்று அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் வலியுறுத்தின. இந்த நிலையில் அமைதி பேச்சுவார்த்தை நடத்த போர் நிறுத்தத்தை russia ஏற்க வேண்டும் என்று உக்ரைனும் வலியுறுத்தியது. ஆனால் போர் நிறுத்த யோசனையை russia நிராகரித்தது. அதற்கு பதிலாக துருக்கியில் உக்ரைனுடன் 15ஆம் தேதி நேரடி பேச்சுவார்த்தை நடத்த விருப்பம் தெரிவித்தது. ரஷ்யாவின் விருப்பத்தை ukraine ஏற்க வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி trump கேட்டுக்கொண்டார். ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி ஒருபடி மேலே சென்று துருக்கியில் ரஷ்ய அதிபர் புடினுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்த விருப்பம் தெரிவித்திருந்தார். போரை நிறுத்த தேவையான எல்லாவற்றையும் ukraine செய்து வருவதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். நேற்று ukraine மீது ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கிறது. 100க்கும் மேற்பட்ட ஷாஹித் டிஹாய் ட்ரோன்களை ukraine மீது ஏவி russia தாக்குதல் நடத்தியதாக ukraine விமானப்படை தெரிவித்துள்ளது. மறுபுறம் பாகிஸ்தான் வான்தளத்தில் இந்தியா தாக்குதல் நடத்திய போது பாகிஸ்தான் ராணுவ தலைவர் பதுங்கு குழியில் ஒளிந்து கொண்டதாக தெரிய வந்திருக்கிறது. இந்தியாவின் துல்லியமான ஏவுகணை தாக்குதல் இஸ்லாமாபாத் அருகே உள்ள நூர்ஹான் வான்தளத்தை தாக்கிய பிறகு பாகிஸ்தானின் ராணுவ தலைமை ஜெனரல் அலிஸ் முனீர் அவசரமாக ராவல்பிண்டியில் உள்ள ஜெனரல் தலைமை தளபதியின் பங்கருக்குள் அழைத்துச் செல்லப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த தாக்குதல் இந்தியாவின் தாக்குதல்களில் மிகப்பெரியதாகவும் பாகிஸ்தானில் உள்ள 11 முக்கிய வான்தளங்களை ஒரே நேரத்தில் குறிவைத்து நடத்தப்பட்டிருப்பதாகவும் இந்திய DGMO lieutenant general Rajiv Ghai தெரிவித்திருந்தார். இந்த தாக்குதலில் நூர்ஹான், முரீத், சியால்கோட், பசுரூர், ஜேகோபாபத் உள்ளிட்ட தளங்கள் தாக்கப்பட்டன. நூர்ஹான் தளம் பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்திற்கு மிக அருகே அமைந்திருப்பதோடு விமான போக்குவரத்து பிரிவுகள், எரிவாயு நிரப்பு யூனிட்கள் மற்றும் பாகிஸ்தான் வான்படையின் முக்கிய பயிற்சி மையங்களை கொண்டிருக்கிறது.
மேலும் இங்கு நாடு முழுவதும் பரவி இருக்கின்ற அணு ஆயுதங்களை கண்காணிக்கும் ஸ்ட்ராட்டஜிக் பிளான்ஸ் டிவிஷனின் தலைமையகமும் அமைந்திருக்கிறது. சீனா வெளியிட்ட செயற்கைக்கோள் படங்களில் நூர்கான் தளத்தில் ஏற்பட்ட பாரிய சேதம் தெளிவாக பதிவாகி இருக்கிறது. எரிவாயு ட்ரக்குகள் மற்றும் களஞ்சிய கட்டடங்கள் நாசமடைந்திருக்கின்றன. இந்த தாக்குதல் பாகிஸ்தானுக்குள் ஆழமாக இறங்கி தாக்கும் இந்தியாவின் திறன் குறித்து பாகிஸ்தானில் உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இரு அணுசக்தி நாடுகளும் பின்னர் நிலை தடுமாறாமல் சமாதானமாக ராணுவ நடவடிக்கைகளை நிறுத்த உடன்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அண்மையில் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலின் போது பாகிஸ்தானுக்கு உதவும் விதமாக மிகப்பெரிய சரக்கு விமானம் மூலம் சீனா ஆயுதங்கள் அனுப்பியதாக வெளியான அறிக்கையை அந்நாட்டு ராணுவம் முற்றிலுமாக மறுத்திருக்கிறது. மேலும் இதுபோன்ற போலியான தகவல்களை பரப்புபவர்கள் மீது சட்டரீதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் சீனா எச்சரித்திருக்கிறது. இதுகுறித்து சீன வெளியுறவு அமைச்சகத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளத்தில் வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில் பாகிஸ்தானுக்கு சீன ராணுவத்தின் OI-20 சரக்கு விமானம் மூலம் ஆயுதங்கள் அனுப்பப்பட்டதாக இணையத்தில் பல்வேறு தகவல்கள் வெளியாகி வருகிறது கவனத்தில் கொள்ளப்பட்டது. இந்த தகவல்கள் அனைத்தும் தவறானவை. இணையத்தில் பகிரப்படும் தகவல்களும் சட்டத்துக்கு உட்பட்டது. சீன ராணுவம் குறித்து போலி செய்திகளை உருவாக்கி அதை இணையத்தில் பகிர்பவர்கள் மீது சட்ட ரீதியாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 2020 முதல் 2024 வரை டிராடர்கள், போர் விமானங்கள், போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், ஏவுகணைகள் என பாகிஸ்தானின் 81% ராணுவ கொள்முதல் சீனாவில் இருந்தே மேற்கொள்ளப்பட்டதாக ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனம் அண்மையில் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தது. அதேபோல பாகிஸ்தான் விமானப்படையின் முதுகெலும்பாக கருதப்படும் J-17 போர் விமானத்தை சீனாவும் பாகிஸ்தானும் இணைந்து தயாரிக்கின்றன. இந்நிலையில் இந்தியா பாகிஸ்தானிடையே அண்மையில் நடைபெற்ற மோதலில் இந்திய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் கூறியதை சீன அரசின் அதிகாரப்பூர்வ ஊடகங்கள் வெளியிட்டன. இதையடுத்து சமூக வலைதளங்களில் பதிவுகளை வெளியிடும் முன் அதை முறையாக ஆய்வு செய்யுமாறு பெய்ஜிங்கில் உள்ள இந்திய தூதரகம் குளோபல் டைம் பத்திரிகைக்கு வலியுறுத்தியது. கடந்த வாரம் இந்தியா பாகிஸ்தான் இடையே நடைபெற்ற சண்டையின் போது இரு நாடுகளும் தூதரக ரீதியில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் லின் ஜியான் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக பாகிஸ்தானின் உளவுத்துறை இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் குறித்த தகவல்களை திரட்டும் நோக்கில் இந்திய ஊடகவியலாளர்களை தொடர்பு கொண்டு தங்களை இந்திய பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் என தவறாக சித்தரித்ததாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த நடவடிக்கையின் மூலம் பாகிஸ்தான் இந்தியாவின் ராணுவ நடவடிக்கைகள் மற்றும் பாதுகாப்பு உள்கட்டமைப்புகள் பற்றிய முக்கியமான தகவல்களை பெற முயற்சித்திருக்கிறது. இந்திய பாதுகாப்பு அமைப்புகள் இந்த முயற்சியை கண்டறிந்து ஊடகவியலாளர்களை எச்சரித்திருக்கின்றன. மேலும் இதுபோன்ற உளவு முயற்சிகளை எதிர்கொள்வதற்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சம்பவம் பாகிஸ்தானின் உளவுத்துறையின் செயல்பாடுகளையும் இந்திய பாதுகாப்பு தொடர்பான தகவல்களை திரட்டும் முயற்சிகளையும் வெளிப்படுத்தி இருக்கிறது. இதனால் இந்திய ஊடகவியலாளர்கள் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகள் எதிர்காலத்தில் மேலும் விழிப்புடன் செயல்பட வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.